ஒரு கதை கேட்கலாம் வாங்க. இப்போ சந்துரு அப்பாக்காக காத்துட்டு இருக்கான். அப்பா கொஞ்சம் தூரத்துல இருந்து வர்றத சந்துரு பாக்குறான். உடனே அப்பாவை நோக்கி ஓடுறான். அப்பா கிட்ட போன சந்துரு அப்பா அப்பா மழை எப்போ வரும்னு கேக்குறான். என்னடா இப்போ மழை மேல உனக்கு இவ்ளோவு ஆர்வம்? அது ஒன்னும் இல்லப்பா, அம்மா சொன்னாங்க மழை வந்தா தா வானவில் வரும்னு. வானவில் வந்தா சூரியனோட ஏழு நிறங்களையும் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. அத பாக்கணும்பா. சந்துரு இப்போ நமக்கு மழை காலம் இல்லடா, அதுக்கு இன்னும் இரண்டு மாத காலம் இருக்கு, மழையும் அப்போதா வரும். சந்துரு கேக்குறான், அப்போ ஜூன் ஜூலை மாதங்களால்லாத மழை வருமா? அப்பாவும் ஆமாடா கண்ணா அப்படி சொல்லிட்டு அப்பா சொல்லுறாங்க, நான் உனக்காக இப்போ ஒரு குட்டி வானவில்ல வர வைக்கிறேன் பாக்குறியான்னு கேட்க, அவனும் சந்தோஷமா சரிப்பா நூ சொல்ல, உடனே அப்பா விட்டுக்கிட்ட போய் ஒரு கப்ல தண்ணி கொண்டு வர்றாங்க. அப்பா சொல்லுறாங்க, சந்துரு இப்போ இங்க ஒரு குட்டி வானவில் வரும், கவனமா கவனிக்கணும், என்ன அது உடனே மறைஞ்சு போயிரும், கவனமா கவனின்னு சொல்ல, அவனும் ரொம்ப கவனமா கவனிக்குறா. அப்பாவும் கப்புல இருந்த தண்ணீரை வானத்தை நோக்கி விசுறாரு. அப்போ அங்க குட்டியா ஒரு வானவில் உருவாகுது. அத பார்த்ததும் சந்துருக்கு ரொம்ப சந்தோஷம். அத அவங்க அம்மா விட்டு வாசல்ல இருந்து நடக்குற எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் சந்துரு அப்பா கிட்ட என்னங்க சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாப்பிட வாங்கன்னு சொல்ல, அவரும் சந்துருவ கூப்பிட்டு சாப்பிட போறாங்க. அப்போதா அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்பாட்ட கேட்க ஆரம்பிக்குறான். அப்பா அப்பா அம்மா சொன்னாங்க மழை வரும் போதுதா வானவில் வரும்னு, ஆனா நீங்க எப்படி ஒரு சின்ன கப்புல இருந்த தண்ணி மூலமா ஒரு குட்டி வானவில் கொண்டு வந்தீங்க? உடனே அப்பாவும் சந்துரு இப்போ நாம சாப்பிட போலாம், சாப்பிட்டு முடி முடித்ததும் நான் உனக்கு எப்படி வானவில் வந்துன்னு சொல்லுறே வா. சந்துருவின் கேள்விக்கு அப்பாவோட பதில் தெரிஞ்சிக்கணும்னா மறக்காம நம்ம சென்னல்ல பின்தொடருங்க. புடிச்சி இருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.